வணக்கம், welcome to Jhansi Miss Kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் இவங்களுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு டிஷ் நான் பண்ணியிருக்கேன். அது டிஷ் அப்படின்னு சொல்கிறத விட அது ஒரு மருந்து அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு பால் சுரப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா சிலர் வந்து குழந்தை பிறந்ததுமே பால் சுரப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது நான் நிறைய பேர்கிட்ட நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்காக என்ன சாப்பிட்ணும், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பால் சுரப்பு நல்லா அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, சின்ன குழந்தைகளுக்கும் நீங்கள் இதை கொடுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்துச்சுன்னா ஈஸியாக சின்ன குழந்தைகளுக்கு வந்து சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அவங்களுக்காகவும் நான் அதை போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற இந்த கோடை காலத்துக்கு நான் சொல்கிற இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடலுக்கு நல்ல குளிர்ச்சி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அல்சர் அல்சர் பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு க்யூர் கிடைக்கும். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் அல்சருக்காக, அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். ஸோ அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ அதை எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இது வந்து மணத்தக்காளி கீரை. நான் ஏற்கனவே இந்த மணத்தக்காளி கீரையில் ஒரு பொரியல் நான் செஞ்சு காட்டியிருப்பேன். அல்சர் உள்ளவங்க நான் சொன்ன மெத்தட் படி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு க்யூர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம துவையல் வந்து செஞ்சு காட்ட போகிறேன்னா, மணத்தக்காளி கீரை ஒரு கட்டு நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி நான் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மிளகாய் வற்றல் எடுத்திருக்கேன். மிளகாய் எடுக்கலை, ஏன்னா அல்சர் இருக்கிறவங்க மிளகாய் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதிகமான காரம், ஸோ அது வந்து கொஞ்சம் அல்சர் வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து மிளகு பொடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து மிளகாய் வற்றல் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், உடைத்த கருப்பு உளுந்து. இது வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன், ஒரு நாலு பூண்டு பற்கள். அப்புறம் சின்ன சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன், இது போதும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நமக்கு உப்பு. இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை டீஸ்பூன் வந்து நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நம்ம கம்மியாக விட்டாலே போதும். ஸோ நான் அரை டீஸ்பூன் விட்டுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த உளுந்தை நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கருப்பு உளுந்து சேர்க்கிறதுனால இது நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ நல்லது, குழந்தைகளுக்கும் இது கொடுக்கலாம். இது வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக நம்ம எடுத்துருவோம். இப்போ நம்ம அதே பாத்திரத்தில் மிளகாய் வற்றல் நம்ம வறுத்து எடுத்துடலாம்.
ஸோ வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். எண்ணெய் தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. பூண்டு பருக்களை நம்ம இப்போ வதக்கிடலாம். ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஆஃப் பண்ண பிறகு அதே சூட்டில் வந்து நம்ம இந்த புளி இந்த மாதிரி வச்சு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ இந்த சூட்லேயே இது கொஞ்சம் நல்லா இலக்கம் கொடுக்கும். ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த கீரையை நம்ம இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும், ஏன்னா இதில் கீரையில் தண்ணி அது எண்ணெய் காஞ்சிருச்சுங்கிறதுனால கொஞ்சம் அள்ளி வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இதை நல்லா நம்ம சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு இதில் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. மூடி போட்டு நம்ம இப்போ மூடி வச்சுட்டு இது வதங்குறதுக்கு எப்படி நமக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஸோ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா எண்ணெயில் மட்டும் நமக்கு இது வதங்காது. ஏன்னா நான் கம்மியான எண்ணெய் தான் நம்ம ஊற்றிருக்கோம். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்களும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு அடியில் அவ்வளோ பிடிச்சிற மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ இது மூடி போட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். அடிக்கடி செக் பண்ணிக்கணும் நம்ம. நமக்கு நல்லா இப்போ வதங்கிருச்சு. ஸோ இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். இது ஆறிடுச்சு. இப்போ இது நம்ம மிக்சர் ஜாரில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிறதே இது கூட நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே உப்பு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த அளவு வந்து சரியாக தெரியாது. ஏன்னா கீரை வந்து பார்க்க அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், கம்மியாயிரும். அதனால தான் நான் உப்பு ஃபஸ்ட்டு போட வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ போட்டுக்கலாம். இது நல்லா இப்போ துவையில நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கடைசியாக நம்ம புளி போட்டு மூடி வச்சுருப்போம். ஸோ அதையும் இப்போ இது கூட சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய துவையல் இப்போ ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமாக தண்ணி தேவைப்படும். அதனால் உங்கள் நீங்கள் இதை விட கட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கனாலும் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் தோசைக்கு கூட நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சில குழந்தைகள் வந்து நம்ம கீரையை வந்து பொரிச்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ விரும்ப மாட்டாங்க.
ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா துவையல் அரைச்சி சாதத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கும் இதுக்குரிய சத்துக்கள் கிடைச்சிரும், உடலுக்கும் நல்ல குளிர்ச்சி. ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து பூண்டு குழம்பு நான் வச்சுருக்கேன், கொஞ்சம் வித்தியாசமாக வச்சுருக்கேன். ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஸோ முக்கால் கப்பும் நான் பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இது கூட சேர்த்துடலாம். பூண்டு கொஞ்சம் வேகட்டும். நம்ம பூண்டு எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடலுக்கு நல்லது. நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால உடலுக்கு நல்ல குளிர்ச்சி. பூண்டு நம்ம அதிகமாக சேர்க்கிறதுனால பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிறைய பால் சுரப்பை இது தூண்டும். அவங்க மட்டும் இல்லை, புதிதாக வயதுக்கு வந்தவர்கள் அவங்கெல்லாம் இதை சாப்பிடலாம், இந்த பூண்டு போட்ட குழம்பு. ஸோ இப்போ பாதி வெந்துருச்சு. இப்போ அரை கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். பழுத்த தக்காளி பழம் ஒன்று நான் எடுத்திருக்கேன், நல்லா பழுத்த பழம். ஸோ அதை இப்போ சேர்த்துடலாம். ஸோ இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் பொடி சேர்த்துடலாம். நான் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன் வத்தல் பொடி. சீரகப்பொடி அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லிப்பொடி ஒன்றரை டீஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை ஒரு நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை கப் புளி கரைசல் எடுத்திருக்கேன். ஸோ அதை இப்போ இது கூட சேர்த்துடலாம்.
குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முக்கால் கப் நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நம்ம ஊற்றி இருக்கிற அந்த தண்ணி நல்லா வற்றி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சு போட்டிருக்கிற அந்த பூடும் கொஞ்சம் வேகணும் நமக்கு. நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் தனியே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு வேகணும். ஸோ எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சிம்பிள், ஆனால் ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்களும் சாப்பிட்லாம், பால் கொடுக்கும் தாய்மார்களும் இதை சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.